அதாவது திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் பெரியார் மணியம்மை இன்ஜினியரிங் காலேஜ். இதோட நம்ம இப்போ நிற்கிறது வந்து பைபாஸ் ரோட்டில் தான் நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்துலேருந்து சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் கூடயும் கிடையாது வல்லங்கிற இடம். இந்த வல்லம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் இந்த பில்டிங்க்கு பின்னாடியே இருக்குது. நம்ம இந்த மனைக்கு போகிறோம். இப்போ தஞ்சாவூரில் இங்கே உள்ள சூப்பரான தெருக்கூத்து இடம். அதாவது இந்த இடத்துக்கு போகணும்னா இப்போ நம்ம போக போகிறோம். இதில் நம்ம திரும்பிடுறோம். இது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பைபாஸு. இந்த ரோடு பைபாஸில் இந்த ரோட்டில் போகிறோம். இப்போ எப்பயுமே வாஸ்து பொருந்திய பலம் உள்ள மனைன்னு நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு ரோட்டுக்கு வடக்கு சைடில் இருக்கும் பொழுது ரொம்ப தவறாக போயிடும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த இடத்துல ஒரு நகர்லாம் உருவாயிருச்சு. ஆக்சுவலாகவே இது ஃபுல்லுமே நகர் உருவாயிருக்கு. ஏகப்பட்ட வீடு இருக்குது. இந்த பெரியார் இன்ஜினியரிங் காலேஜ் பின்பக்கட்டு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு மனை இருக்குது அப்படின்னா எப்பயுமே இடம் வாங்கும் பொழுது ஒரு ரோடு இருக்குது. அப்போ ரோட்டுக்கு வடக்கு சைடில் வாங்கினீங்கன்னா எப்படி இருக்கும், அதே ரோட்டுக்கு தெற்கு சைடில் வாங்கினீங்கன்னா எப்படி இருக்குங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய விஷயம் இது வந்து சர்வீஸ் ரோடு. இப்போ வண்டி வருது பார்த்தீங்களா, அது வந்து திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற ரோடு. இப்போ லாரி ஒன்று போகிறது வந்து தஞ்சாவூர்லேருந்து திருச்சி போகுது. இப்போ இங்கேருந்து வர்ற லாரி திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் வர்ற வண்டி வல்லம். இப்போ நிறைய இந்த இடத்துல வீடு வந்துருச்சு. நான் சொல்றது இங்கே மனை போட்டாங்க. இப்போ இந்த இடத்துல தான் ஒரு சூப்பரான தெருக்கூத்தோட மனை இருக்கு. வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அற்புதமான தெருக்கூத்து. இங்கே பார்த்தீங்கன்னா ஹைவே கோல்டன் சிட்டின்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஹைவே கோல்டன் சிட்டின்னு போட்டிருக்காங்க உங்களுக்கு. இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஹைவே கோல்டன் சிட்டின்னு இடம் நிறைய ஃப்ளாட் போட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துக்கு பக்கத்துல தான் ஆக்சுவலாக இந்த இடத்துல எப்பயுமே மனை வாங்குறப்ப ஒரு ஹைவேஸ் ரோடு எப்படி இருக்குன்னா, ஹைவேஸ் ரோட்லேருந்து எப்பயுமே நம்மளுக்கு ஒரு 100 மீட்டர் தள்ளி தான் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி இடங்கள் தான் இதோ போங்க. இப்போ இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பராக எல்லா ரோடு பிரிச்சுருக்காங்க பாருங்க. இதில் தான் நமக்கு மனை இருக்குது. நிச்சயமாக வாங்க இந்த மனையை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மனை இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல இப்போ புதுசாக நகர் பிரிச்சிருக்காங்க. முன்னாடியே சொல்கிறேன், அதாவது ரோடு வந்து பைபாஸ் வந்து இந்த மனைக்கு தெற்கில் இருக்குது. நல்லா ரொம்ப அமைப்பாக அமையக்கூடிய விஷயம்.
அது வந்து ஐஸ்வர்யா நகர்னு போட்டிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. இப்போ நிச்சயமா இந்த இடத்துல உங்களுக்கு சூப்பரான இடம் இருக்கு. வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து. இது ஆக்சுவலாக நான் வாங்கின முதல்ல உள்ள ப்ராப்பர்ட்டி தான். ஏன் சார் இந்த இடத்த விற்கிறீங்கன்னா, நான் இந்த இடத்த விற்றுட்டு குற்றாலத்தில் போய் இடம் வாங்க போகிறேன், அதுதான் உண்மை. அப்போ இது வந்து வல்லம் போகிற ரோடு, இது வந்து ஆக்சுவலாக பாதை ரோடு. இதில் போக முடியுது, அந்த ரோட்டில் போகலாம். இப்போ இங்கே ரைஸ் மில் இருக்குது பாருங்க. இப்போ இந்த இடத்துல பெரிய லெவலில் இடம் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் வாங்கணும்னா 100% இங்கே இடம் வாங்கலாம். அடுத்தது நான் சொல்கிறது இந்த மனை வந்து சூப்பர் மனை, உங்களுக்கு சூப்பரான விஷயத்தை ஏற்படுத்தும். இது ஆக்சுவலாக பாதை இங்கிட்டு இருக்குது, அங்கிட்டு இருக்குது. நான் பழைய பாதை வழியாக போகிறேன், புது பாதை இருக்குது மெயின் ரோட்டில். இங்கே ரைட்டில் திரும்ப, நான் கார் வருது போகட்டும், ரைட்டில் திரும்ப. அதாவது என்ன இங்கே பாருங்கள், இதில் இந்த மில்லுக்கு ரைஸ் மில் இருக்குது பாருங்கள். இந்த ரைஸ் மில்லுக்கு எய்த்தாப்படி இருக்குது மனை. இந்த நகர் பேர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொன்னகர்னு போட்டாங்க. ஐஸ்வர்யா நகருக்கு பக்கத்து நகர் பொன்னகர். இப்போ பாருங்க பாலம் தெரியுது அப்படின்னு பாருங்க, வீடு இருக்கு பாருங்க. நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா உண்மையான விஷயம். இங்கெல்லாம் வீடு இருக்கு. ரைட்டில் திரும்ப உண்மையிலே இங்கே வீடு இருக்கு, குடோன் இருக்கு. வாழ்க்கையில ஒரு நல்ல இடம் கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். எந்த மனைன்னு பாருங்க. இதாங்க இல்லை, இதுக்கு அடுத்ததான் அதான் ரிவர்ஸ் இதான் இதுலண்ணா. இங்கே வீடு வந்துருச்சு, இங்கே பெரிய மேம்பாலம் வந்துருச்சு. உண்மையிலே சூப்பரான இது வந்து ஆக்சுவலாக இது மேற்கு போகிற தெரு, இது வந்து தெற்கு போகிற தெரு. நான் இன்னைக்கு வந்தது வடக்கு தெரு, இது கிழக்கு தெரு. இந்த தெருவில் தான் இந்த மனை தான் கார்னர் மனை. நிச்சயமாக சூப்பரான 2400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இதில் பவர் பாய் இது இருக்குது. என்ன ரேட்டு? அப்போ இந்த இடம் வச்சு நிச்சயமாக வாங்கலாம். ஏன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு மனை வந்து எப்படி அமையணும்னா இது மாதிரி தான் அமையணும். ஒரு என்ஹெச் ரோடு வந்து எப்படி இருக்குன்னா உங்கள் இடத்துக்கு எப்பயுமே தெற்கு சைடில் இருக்கணும். அப்போ தெற்கு உயரமாக போயிடுது. இப்போ பில்டிங் கட்டல் ரொம்ப சூப்பராக கட்டலாம். நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உணர்வீங்க, பெரிய வெற்றி கிடைக்கும். 100% இது அற்புதமான மனை. வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து உள்ள மனை. நிச்சயமாக இந்த மனை வேணும் அப்படின்னா நீங்கள் 73 39 124 224 என்ற நம்பருக்கு 100% கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வாங்கி தரேன். இந்த ரைஸ் மில் இருக்குது பாருங்கள், இந்த மில் பக்கத்தில், இந்த வீடு ஒயிட் வீடு பக்கத்தில். இப்போ உங்களுக்கு சூப்பரான மலை. தஞ்சாவூர் போனால் பக்கம், கொஞ்சம் என்றைக்குமே தள்ளி வாங்கிக்கிற சிறப்பு. தண்ணி வந்து அற்புதமான தண்ணி கீழே சூப்பராக போகுது. வாழ்க்கையில் அற்புதமான விஷயம். அப்போ கொஞ்சம் என்றைக்குமே சிட்டிக்குள்ளே இல்லாமல் கொஞ்சம் தள்ளி வாங்கி கட்டிக்கிற ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா இங்கே ஐஸ்வர்யா நகர்னு சொல்லி பயங்கரமான நகர் வந்துருச்சு. அப்போ நம்ம இந்த ரோடு பைபாஸ் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல இந்த மனை வந்து அற்புதமான. உங்களுக்கு இந்த மாதிரி மனை வேணும், தஞ்சாவூர் ரோட்டில், திருச்சி தஞ்சாவூர் போகிற ரோட்டில் மனை வேணும்னா நிச்சயமாக நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 73 39 124 224. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 73 39 124 224. 2400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. சூப்பரான வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, அற்புதமான மனை. இது வந்து வல்லம், வல்லத்தில் மேலே பைபாஸ் போகிறோம், பைபாஸு கீழே. இது ஏரியா பக்கா டெவலப்மெண்ட், இப்போ தான் செம்ம டெவலப்மெண்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் வாங்கி பாருங்கள், பெரிய மாற்றத்தை உணருங்க. நிச்சயமாக வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு தெருக்குத்து அமைஞ்சிச்சுன்னா எப்படி இருக்குன்னா உங்கள் வாழ்க்கை வந்து பிரமாதமாக இருக்கும். ஏன் சார் நீங்கள் இந்த வீட்டை விற்கிறீங்கன்னு, நான் இந்த இடத்த விற்றுட்டு நான் போய் அண்ணன் இருக்கிற இடத்துல எனக்கு இருக்குது 4 ஃப்ளாட் இருக்குது, இப்போ ஒரு ஃப்ளாட்டு சேர்த்து வாங்கலாம்னு ஆசைப்பட்றேன். அதனால் எல்லா இடத்தையும் கொடுத்துட்டு நான் அங்கே தான் போகிறேன். அதுக்காக தான் இந்த மனையை விற்கிறேன். யாராவது இங்கே வேணும், எனக்கு தெருக்குத்துள்ள மனை வேணும் அப்படின்னா நிச்சயமாக வாங்கிக்கிங்க. உண்மையிலே சூப்பரான மனை, சூப்பரான இடம்.
இப்போ இந்த ஐஸ்வர்யத்தை காட்டுறேன் பாருங்கள், மனம் பிரிச்சிருக்காங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா என்ஹெச் ரோட்டில் என்ஹெச் ரோடை ஒட்டியும் வாங்கக்கூடாது. அது என்னைக்கா இருந்தாலும் நாளைக்கு திருப்பி டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அதுவும் கஷ்டம். அதனால் கொஞ்சம் தள்ளி வாங்கிக்கிறது தான் சிறப்பு. என்றைக்குமே புத்திசாலித்தனம். இது கொஞ்சம் தள்ளிக்கிறது சிறப்பு தான். இது அந்த அண்டர் கிரவுண்டில் போனீங்கன்னா நேராக அப்படியே வல்லம் உள்ள சிட்டிக்குள்ளே போயிடும், வல்லத்தோட ஊருக்குள்ளே போயிடும். இப்போ உண்மையான விஷயம், வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. இது போன்ற மனைகள் வாங்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மனை வந்து அற்புதமான மனை. இந்த மனை வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் பெரிய டெவலப்மெண்ட்டு, வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய லெவலில் வெற்றி உயரத்துக்கு போனதுக்கு காரணமே இந்த மனை தான். நான் சொல்கிறது இந்த மண் ரோட்டில் போங்க, அப்படியே போங்க, இதில் போங்க, அப்படியே போயிடலாம். போக முடியுமா? அவன் எது கல் வச்சுருக்கானா? ஏன்னா இப்போ இது அப்படியே பாதை ஷார்ட்டில் வரும் பாருங்க. இப்போ அழகாக ஐஸ்வர்யான்னு இந்த இடத்துல பிரிச்சிருக்கான் பாருங்க. பாதை இப்படியும் வந்துடலாம் நம்ம அழகா ஷார்ட்கட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது மனை. இந்த மாதிரி பிரிச்சிருக்கான். இப்போ நிச்சயமாக பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இங்கே இடம் வேணும்னா 100% கால் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது போனால் வள்ளத்தோட உள்ள ஊருக்குள்ளே போயிடலாம். என்றைக்குமே ரோடு வந்து இது மாதிரி வாங்குறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா ரோடு வந்து உயரம் என்றைக்குமே. அப்போ வாஸ்துப்படி பார்த்தோன்னா இது ரொம்ப கரெக்டான விஷயம். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. நிச்சயமாக இந்த ஐஸ்வர்யா நகர் பக்கத்தில் உள்ள பொன்னகரில் இடம் வாங்கி பொன்னான வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்துங்க, வளர்த்துங்க. இது போன்ற உங்களுக்கு இந்த இடத்துல இடம் வேணும் அப்படின்னா, தஞ்சாவூர் சைடில் இடம் வேணும் அப்படின்னா 73 39 124 224 7339124224. நிச்சயமாக வடகிழக்கு கிழக்கு தெற்குத்து, வடகிழக்கு வடக்கு தெற்குத்து உள்ள அற்புதமான இடம். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. இந்த மனையை வாங்கி சிறப்பாக இருங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.